அரசியல் களத்தை சரியான முறையில கட்டமைச்சுக்கிட்டு வர்றாரு. இன்னும் நீங்க இதை பண்ணலையே, இன்னும் நீங்க அதை பண்ணலையே, இதுக்கு மாவட்ட செயலாளர் அதுக்கு பண்ணலையே, எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அவர் கட்சியை எப்படி வழி நடத்தணும்னு அவருக்கு தெரியாதா? வெளியில இருக்க திமுக காரங்க ஏன் கொதிக்கிறீங்கன்னு கேட்கிறேன். தலைவர் தளபதி அவர்கள் வாயால சொல்லும் போது ஒட்டுமொத்த இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய ஆரவாரம் எப்படி இருக்கோ அன்றைக்கு இரவே ஒட்டுமொத்த தொலைக்காட்சிகளும் அத்தனை அரசியல் கட்சிகளும் கதறும், அதுல மாற்றமே கிடையாது. இந்த மாதிரி தொடர்ச்சியா கூட்டணி எல்லாம் இன்னைக்கு அவங்க உறுதியாலாம் இல்லை. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். திருச்சி சிவா அவர்கள் மல்லாக்கப்படுத்துக்கிட்டு எச்சி துப்பிக்கிறார்.
ஓரங்கட்டணும்னு சொல்றதும் நீங்க தான் இருக்கீங்க. ஒருவேளை அவங்களுடைய தவறுகளுக்கு தகுந்த ஒரு நடவடிக்கை எடுத்தாலும் அதுவும் பண்றாங்கன்னு சொல்றீங்க.
நான் சொல்றேன் புரிஞ்சுக்கங்க, இவங்க தான் எங்களுடைய தூணுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த உங்களுக்கு தான் சொல்றேன். நாங்க ஒட்டு மொத்தமா திமுக ஆட்சியை அகற்றணும்னு தான் சொல்றோம். இந்த மக்களுக்கு மிகப்பெரிய கேன்சரை போன்றது தனித்து நிற்கக்கூடிய அத்தனை தகுதியும் திராணியும் தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்கு. திமுகவை நிக்க சொல்லுங்க. திமுகவுக்கு நிக்கிறதுக்கு தைரியம் இருக்கா? அண்ணா திமுகவுக்கு நிக்கிறதுக்கு தைரியம் இருக்கா? இங்க நிக்கிறதுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு திராணியும் இருக்கு, தைரியமும் இருக்குன்னு சமூக நீதியை பேசக்கூடியவர்கள், ஒரு மூத்த தலைவரா இருக்கக்கூடியவர், சுயேட்சையா நின்று வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு தகுதியா இருந்த ஐயா appavu அவர்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கேட்கலாமா? எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம். அதே உதயநிதி ஸ்டாலின் சொல்லி அவர் மீட்டிங்ல நான் வந்து கிறிஸ்துவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் மனைவி திருமணமானதுக்கு அப்புறம் நாங்க நான் சர்ச்சுக்கெல்லாம் போறேன் சொன்னாரா சொல்லலையா? என்னம்மா சில மாதிரி இருக்கீங்க, சொன்னாரா சொல்லலையா? ஏற்கனவே அஞ்சு சீட்டு கொடுத்தாங்க, இப்ப ரெண்டு சீட்டு. அஞ்சு சீட்டு கொடுத்ததுல கொண்டு போய் திருப்பி பிரதித்துவத்தை தானே வாங்கணும்னு வந்தீங்க, போய் ஒரு சீட்டை போய் திருப்பி கொடுத்தீங்களே, அது எவ்வளவு அசிங்கம். நீங்கள் பாசிசவாதிகள்னா நீங்க பாயாசவாதிகளான்னு உங்களுக்குள்ளேயும் அந்த பாசிச ஊடுருவல் இருக்குன்றத appavu அவர்கள் மூலியமா வெளிப்படுத்தியிருக்கீங்க.
நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தவெக கட்சியினுடைய ஆதரவாளர் திரு ஜலீல் அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
தவெக கட்சியினுடைய மாநாடு அப்படின்றது இப்ப வரைக்குமே பேசும் பொருளா இருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. மாநாடு விஜய் அவர்கள் நடத்தினது அந்த டைம்ல இவ்வளோ பெரிய மாநாடா அப்படின்ற முதல் க இப்ப ஆரம்பிச்ச கட்சி இவ்வளோ பெருசா ஒண்ணு பண்றாங்க அப்படின்ற ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயமா அது அமைஞ்சிருந்தது. இப்போ அடுத்ததா இரண்டாவது மாநாடு தென் தமிழகத்துல போட இருக்கிறாங்க, மதுரையில. அங்க விஜய் அவர்களுக்கான ஒரு ரசிகர் பட்டாளம் அப்படின்றது ரொம்பவே அதிகமான இருக்கக்கூடிய ஒரு பகுதி அந்த இடத்தை பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கும்போது இந்த மாநாடு எப்படி அமைய போகுதுன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இப்போ வந்து தமிழகத்துல வந்து முதல் மாநாடு வந்து பார்த்துருப்பீங்க, மிக பிரம்மாண்டமாகவும் எழுச்சியாகவும் எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம், அதன் பிறகு ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு ஒரு கொடி, பேனர், அது இது எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டமா இருந்தது.
ஆனா தலைவர் தளபதி அவர்களுடைய வருகைக்கு பிறகு பேனர் தேவையில்லை, கொடி தேவையில்லை, போஸ்டர் தேவையில்லை, ஒற்றை முகம் போதும், ஒற்றை சொல் போதும். அதுவே மிக பிரம்மாண்டமா மாத்தி காட்டிட்டாரு கடந்த காலங்கள்ல. அதுக்கு சாட்சியமும் உண்டு, புரியுதுங்களா? அப்போ அவர் வராருன்னு சொன்னாலே அது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமாகவும் எழுச்சியாகவும் இருக்கிறது தான் இன்னைக்கு உண்மையா இருக்கு. தென் தமிழகத்தை பொறுத்த அளவுக்கு எப்போதுமே ஒரு பிரம்மாண்டம் உண்டு, அதுல மாற்று கருத்து இல்லை. அது மதுரைன்னு சொன்னா ஆஹ் மல்லிக்கு மல்லியினுடைய வாசம் எப்படி இருக்குமோ அதே போல ஆஹ் தமிழர்களுடைய ஆஹ் நம்ம சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த ஒரு ஊர். இன்றைக்கு வந்து அவன் ரசிகனாக இருந்து அரசியல் களத்துக்கு உருமாறி இருக்கான். அப்படிக்க அப்படியான ஒரு மாற்றத்தை தான் நம்ம பார்க்கிறோம். மதுரை விமான நிலையம் ஸ்தம்பிச்சு போனதெல்லாம் நம்ம பார்த்தோமா இல்லையா? அதை அதை போல இன்னைக்கு மதுரை மாநகரிலே தென்மண்டலத்தில் இப்ப எல்லா மாவட்டங்கள்லையுமே இருந்து எடுக்க வராங்க. ஆனால் மிக பிரம்மாண்டமா நிச்சயமாக இருக்கும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. போன மாநாடுக்கு அப்புறம் இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய பதட்டமும் ஜுரமும் அதிகமாச்சு, அதிர்வலைகள் எல்லா குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கு ஆளக்கூடிய ஆட்சியாளர்களுடைய தூக்கத்தை தொலைச்சிட்டாங்க. அதுதான் இப்ப எல்லாம் வீடு வீடா வீதி வீதியா ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதற்கான சாட்சிகளை தான் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இவர்களுடைய ஓட்டம் வந்து இன்னைக்கு அதிகரிச்சிருக்கிறதுக்கு காரணமே அன்றைக்கு நடத்தின ஒரு மாநாடு தான். அதன் பிறகு ஆயிரம் விமர்சனங்கள், அவர் எதையுமே காதிலேயே வாங்கிக்கல. ஆனால் அவர் கொண்ட கொள்கையில உறுதியா இருக்காரு, பாதை தெளிவா இருக்கு, பயணத்துல உறுதியா இருக்கு, பயணம் வேகமா இருக்கு. அவர் என்ன சொன்னாரோ அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அடுத்த மாநாடு, அடுத்த சுற்றுப்பயணம் எல்லாத்துக்கும் தயாராகிட்டார். புரியுதுங்களா? அரசியல் களத்தை சரியான முறையில கட்டமைச்சுக்கிட்டு வர்றாரு. இன்னும் நீங்க இதை பண்ணலையே, இன்னும் நீங்க அதை பண்ணலையே, இதுக்கு மாவட்ட செயலாளர் அதுக்கு பண்ணலையே, எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அவர் கட்சியை எப்படி வழி நடத்தணும்னு அவருக்கு தெரியாதா? வெளியில இருக்க திமுக காரங்க ஏன் கொதிக்கிறீங்கன்னு கேக்குறேன். இப்படி ஏன் நீங்க இன்னும் அதுக்கு வரல, நீ ஏன்பா கவலைப்படுற, படுத்துங்க.
சார், போன மாநாட்டுல வந்து அவங்களுடைய கொள்கைகள் பற்றி என்ன நிலைப்பாடு எடுக்க போறாங்க, அரசியல் எதிரி, கொள்கை எதிரி, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த மாநாட்டுல எந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் முன்வைப்பாரு, இல்ல ஏதாவது அதை பத்தி ஏதாவது சொல்லுங்க சார்.
நிச்சயமாக ரொம்ப சுவாரஸ்யமான தகவல் அத்தனையுமே இருக்கு. யாரும் எதிர்பார்க்காத மிக பிரம்மாண்ட விஷயங்கள் எல்லாம் இருக்கு. மேடையில் அரங்கேற போகுது. நிச்சயமாக நீங்க பார்க்க தான் போறீங்க.
சார், இப்போ மாநாட்டுல வந்து வேற யாராவது விஜய் அவர்களுடைய ஆதரவாளர்கள் வேற கட்சியில இருந்தோ இல்லைன்னா கூட்டணி விஷயங்கள் ஏதாவது அந்த இடத்துல அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்படி இருந்தா கூட்டணி கட்சிகள் யாரும் வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா? இல்ல திரைத்துறையில இருந்து யாரும் வராங்களா? அதை பத்தி சொல்லுங்க சார்.
இல்ல இல்ல, ஏற்கனவே மாநாடு எப்படி நடந்ததோ அதே போலதான் நடக்கும். ஆனால் மாநாட்டில் புதிய விஷயங்கள், அது வந்து ஆஹ் தொண்டர்களை மிக உற்சாகத்துக்கு கொண்டு போய் நிக்க வைக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே இருக்கு. தலைவர் தளபதி அவர்கள் வாயால சொல்லும் போது ஒட்டுமொத்த இருக்கக்கூடிய தொண்டர்களினுடைய ஆரவாரம் எப்படி இருக்கோ அன்றைக்கு இரவே ஒட்டுமொத்த தொலைக்காட்சிகளும் அத்தனை அரசியல் கட்சிகளும் கதறும். அதுல மாற்றமே கிடையாது.
காங்கிரஸ் கட்சியில வந்து இப்போ திருச்சி சிவா அவர்கள் வந்து பேசிய சில கருத்துக்கள் வந்து பயங்கர எதிர்ப்புகள் வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதன் விளைவாக காங்கிரஸ் கட்சி கூட்டணியிலே இருக்க போறது இல்லையோ திமுக கூட்டணியில அந்த மாதிரியான ஒரு பார்வை எழும்பி இருக்கு. அது சில பேருடைய சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதுக்காக கூட இப்படியெல்லாம் பேசுறாங்களோ அப்படின்ற பார்வையெல்லாம் இருக்கு. ஏன்னா திருச்சி சிவா அவர்களுடைய சட்டமன்ற பொறுப்பையே வந்து நீக்கணும் அந்த அளவுக்கு எதிர்ப்புகள்லாம் வருது. சோ அதை எப்படி பாக்குறீங்க சார்? காமராஜர் அவர்களை பற்றி அவருடைய கருத்து.
அவங்க வந்து இப்பவும் சொல்றோம், நாங்க எங்களுடைய கூட்டணி உறுதியா இருக்கு உறுதியா இருக்குன்னு சொல்லிட்டு ஆஹ் இவரு சேகர் பாபு, அமைச்சர் சேகர் பாபு வச்சு ஆஹ் இவரு அண்ணன் வேல்முருகனை மிரட்டினாருங்க இல்லையா? அதே போல நம்ம கம்யூனிஸ்டுக்காரர்கள் வந்து சொன்னாங்க, இங்க அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடக்குதோ அப்படின்றதெல்லாம் கேட்டாங்க. இவர் வன்னியன் அரசு அவர்கள் சொன்ன கருத்துக்கு எதிர்வினையாட்டினது. இந்த மாதிரி தொடர்ச்சியா கூட்டணி எல்லாம் இன்னைக்கு அவங்க உறுதியாலாம் இல்லை. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். திருச்சி சிவா அவர்கள் மல்லாக்கப்படுத்துக்கிட்டு எச்சி துப்பிக்கிறார். இதுதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. கூட்டணி இன்னைக்கு இல்லைன்னா ஒரே ஒரு ஒரு கட்சி இன்னைக்கு கூட்டணியில இருந்து வெளியில போச்சுன்னா திமுக இங்க ஓரணியில் தமிழ்நாட்டுல, திமுக அணியில் தமிழ்நாட்டுல இருக்கான்ற ஒரு கேள்விக்கு ஒரு விடை சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கணும். இன்னைக்கு பொன்முடி ஓரங்கட்டப்பட்டுட்டாரு, பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு துரைமுருகன் ஓரங்கட்டப்படுறாரு. கட்சியில நடக்கக்கூடிய விஷயங்கள் மிக இவர்களுக்கு என்ன தெரியும், அவர்களுக்கு என்ன இருக்கக்கூடிய சீனியர்கள் எல்லாம் ஓரங்கட்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க.
அது பண்றதும் வந்து ஓரங்கட்டணும்னு சொல்றதும் நீங்க தான் இருக்கீங்க. ஒருவேளை அவங்களுடைய தவறுகளுக்கு தகுந்த ஒரு நடவடிக்கை எடுத்தாலும் அதுவும் பண்றாங்கன்னு சொல்றீங்க.
நான் சொல்றேன் புரிஞ்சுக்கங்க, இவங்க தான் எங்களுடைய தூணுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த உங்களுக்கு தான் சொல்றேன். நாங்க ஒட்டு மொத்தமா திமுக ஆட்சியை அகற்றணும்னு தான் சொல்றோம். இந்த மக்களுக்கு மிகப்பெரிய கேன்சரை போன்றது, ஒரு புற்றுநோயை போன்றது. நீங்க அரிச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க, மக்களை எல்லாம் கொன்னு குவிச்சுக்கிட்டு தான் இருக்க போறீங்க. ஆயிரம் ஆதாரங்கள் தர முடியும், புரியுதுங்களா? இன்னைக்கு பிரதித்துவத்தை பத்தி பேசுவீங்க, பிரதித்துவத்தை கொடுத்துட்டீங்களா சிறுபான்மை மக்களுக்கு? ஆஹ் நாங்க தான் சிறுபான்மையினுடைய காவலனா நிக்கிறோம் அப்படின்னு ஒரு ஒரே ஒரு நாடாளுமன்ற சீட்டு தரலையே. எத்தனை எம்எல்ஏ சீட்டு தந்திருக்கீங்க? எத்தனை மாநகராட்சியில எத்தனை மாநகராட்சியில மேயர் பதவி கொடுத்திருக்கீங்க, துணை மேயர் பதவி கொடுத்திருக்கீங்க, எத்தனை கவுன்சிலர் சீட்டு கொடுத்திருக்கீங்க, ஊராட்சி மன்ற தலைவரா எத்தனை பேர் ஆக்கியிருக்கீங்க?
கேள்விக்குறிகள் தான். ஆனால் சிறுபான்மையினருக்கு நாங்க நீங்க போதும் காவல் காத்ததெல்லாம்.
பாஜக கட்சியை சேர்ந்த அண்ணாமலை அவர்கள் வந்து இதை பத்தி பேசியிருக்கிறாரு. காங்கிரஸ் திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வருமா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. காங்கிரஸ் அகற்றினதே அந்த காலத்துல திமுக தான் அப்படின்லாம் வந்து சொல்றாரு. ஆ கூட்டணி அந்த கட்சியில இருந்து வெளியில வரணும் காங்கிரஸ் அப்படின்னு, அதுக்கு தைரியம் இருக்கா அப்படின்லாம் கேள்வி எழுப்புறாரு. அதை பத்தி அண்ணாமலை அவர்களுடைய கருத்தை பற்றி உங்க பார்வை என்ன சார்?
அண்ணாமலையா தான் சொல்றேன். அண்ணாமலையினுடைய கருத்துக்கு பதில் சொல்லணும்னா இன்னைக்கு அண்ணாமலை மாநில தலைவரா கூட இல்லை. அவருடைய கருத்துக்கெல்லாம் பதில் சொல்லணுன்ற இன்னைக்கு வந்து இப்ப இன்னைக்கு ஓரங்கட்டப்பட்டுட்டார் அண்ணாமலை. அவர் சும்மா ப டைம் லைன்ல வரணுன்றதுக்காக இன்னைக்கு ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் சொல்றதெல்லாம் கட்சியினுடைய கருத்தும் கிடையாது. அவருக்கு ஆயிரம் கருத்துக்கள் இருக்கும், ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கும். அது அத்தனையும் கட்சியோடதெல்லாம் கிடையாது. அது அவர்களுடைய விருப்பம். உங்க இப்ப நீங்க விமர்சனம் பண்ணலையா? அண்ணா திமுக பண்ணாத விமர்சனமா? அண்ணா திமுக என்ன கேள்வி கேட்டீங்க? தைரியமான ஆம்பளையான்னு கேட்டாரா இல்லையா? எடப்பாடியார கேட்டாரா இல்லையா? அப்படியெல்லாம் கேட்டுட்டு அப்போ கேட்ட நீங்க ஏற்கனவே இருக்க நாலு எம்எல்ஏ இருக்காங்கல்ல, அவங்கள அதே ஆம்பளையாக நீங்க இருந்திருந்தா நீங்க ராஜினாமா செஞ்சிருக்கணும்ல. இல்ல அதே போல உணர்வு இன்னைக்கு இருந்ததுன்னா அவர்களோட கூட்டணி வச்சிருக்க கூடாது இல்ல. இது எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம்.
கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு விஷயத்த தவெக தான் ஆரம்பிச்சாங்களோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. ஏன்னா தனித்து நின்று ஜெயிக்க வேண்டியதானே, அது கூட்டணி ஆட்சி அப்படின்றத வந்து எதனால கொண்டு வராங்க, அது வந்து எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும், மக்கள் வந்து எந்த நம்பிக்கையில வாக்களிப்பாங்க, யாருக்காக வாக்களிப்பாங்க, எப்படி இதை வந்து சரிபார்க்க முடியும், இப்படி பல கேள்விகள் எழுது. கூட்டணி ஆட்சி பற்றிய உங்களுடைய கருத்து என்ன?
இங்க பாருங்க, கூட்டணி ஆட்சி தான் வேணும்ன்றதுதான் இது ஜனநாயக நாடு. அதிகாரம் எல்லாருக்குமே சமம்னு சொல்றாரு. அதுதானே சொல்லுது. அதிகாரம் அத்தனை பேருக்கும் வேணும் இல்லையா?
தனித்து நின்று ஜெயிக்க முடியாததுனால கூட்டணி ஆட்சி வந்து எல்லாருக்கும் வேணும்.
இப்பவும் சொல்றோம், மிகப்பெரிய கட்டமைப்பா இன்றைக்கு நடந்த மாநாடு சாட்சி, அதன் பிறகு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய நிகழ்வுகள் சாட்சி, மதுரை மாநாட்டுக்கு பிறகு சொல்லுங்க நீங்க எல்லா இந்த கேள்வி எல்லாம் கேளுங்க பாப்போம். தனித்து நிற்கக்கூடிய அத்தனை தகுதியும் திராணியும் தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்கு. திமுகவை நிக்க சொல்லுங்க. திமுகவுக்கு நிக்கிறதுக்கு தைரியம் இருக்கா? அண்ணா திமுகவுக்கு நிக்கிறதுக்கு தைரியம் இருக்கா? இங்க நிக்கிறதுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு திராணியும் இருக்கு, தைரியமும் இருக்குன்னு சொல்றோம்.
தவெக கூட எந்த கட்சியும் கூட்டணிக்கு வரமாட்டாங்க.
நான் சொல்றது புரியலையான்னு கேக்குறேன்.
நம்ம இல்ல சார், அதனாலதான் நீங்க அப்படி சொல்றீங்கன்னு சொல்றாங்க.
அதனால உங்க கட்சியில கூட்டணியில இருக்கிறதுனா அத்தனை பேரும் காரி துப்பிக்கிட்டே இருப்பீங்களான்னு கேக்குறேன்.
அந்த யாருமே கட்சிகள் யாருமே உங்க கூட கூட்டணி வைக்கிறதுக்கு தயாரா இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
பாருங்க, வெயிட் அண்ட் சீன்னு சொல்றோம். நீங்க பாத்துட்டு இருக்க எல்லாம் ட்ரைலர் தான், மெயின் பிக்சர்லாம் இன்னும் இருக்கு.
Appavu அவர்கள் வந்து விஜய் அவர்களுடைய மதத்தை வைத்து சில கருத்துக்களை முன் வச்சதுக்கு ராஜ்மோகன் அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாரு. அதை பத்தி சொல்லுங்க சார்.
சமூக நீதின்னு சொல்றீங்க. சமூக நீதியை பேசக்கூடியவர்கள், ஒரு மூத்த தலைவரா இருக்கக்கூடியவர், சுயேட்சையா நின்று வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு தகுதியா இருந்த ஐயா Appavu அவர்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கேட்கலாமா? எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம். அவர் எந்த இடத்துலயுமே தன்னுடைய அடையாளத்தை மறைக்கலையே. என்ன உங்களை மாதிரி நீங்க கொண்டிருக்கீங்களே உங்களுடைய தலைவர், அவர் வந்து பேசிட்டு கடவுள் மறுப்பை பேசிட்டு அவங்க மனைவி எல்லா கோவிலுக்கும் போய் பூஜை பண்ணி புனஸ்காரங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, அதை விமர்சனம் பண்ணுங்க. அவர் இன்றைக்கும் ஜோசப் விஜய்ன்னு தான் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு அது தெரியலையான்னு கேட்கிறேன். அப்போ விமர்சிக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் யோசிங்க. அதே உதயநிதி ஸ்டாலின் சொல்லி அவர் மீட்டிங்ல நான் வந்து கிறிஸ்துவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் மனைவி திருமணமானதுக்கு அப்புறம் நாங்க நான் சர்ச்சுக்கெல்லாம் போறேன் சொன்னாரா சொல்லலையா? என்னம்மா சில மாதிரி இருக்கீங்க, சொன்னாரா சொல்லலையா?
சொன்னாங்க சார்.
அவர் கிறிஸ்தவரா இருக்கிறேன்னு சொன்னாரா இல்ல? இப்போ கடவுள் மறுப்பு தானே திமுகவுடைய கொள்கையா இருந்துச்சு.
ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம் தானே அவங்களுடைய இதா இருக்கு, அவங்களுடைய கொள்கையா அப்ப அதானே சார் இருக்கு.
ஏதா இருக்கு? பெரியாரை கொள்கையா கொண்டு வந்தவங்க தான் அவங்க. எந்த ஒருவனே எந்த ஒருவனை தேவனா வச்சிருந்தாங்க அப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது. கடவுள் மறுப்பாளர்கள் தான்.
அண்ணா அவர்கள் அதானே சொன்னாங்க, ஒன் நாங்க பிள்ளையாரையும் கும்பிட மாட்டோம், பிள்ளையார் சிலையும் உடைக்க மாட்டோம், பிள்ளையாருக்கு தேங்காவும் உடைக்க மாட்டோம், பிள்ளையார் சிலையும் உடைக்க மாட்டோம் தானே சொன்னாரு.
சொன்னார்ல. துர்கா ஸ்டாலின் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? இவரு முதல்வர் பிள்ளையார்பட்டிக்கு போயிட்டு வந்தாரா இல்லையா? அவங்க
முருகர் மாநாடே நடத்துனாங்க சார். அது இப்போ வந்து அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க எங்க கட்சியில வந்து கடவுளை வந்து கும்பிட வேணாம்னு சொல்ல, உங்க நம்பிக்கையை வந்து நான் மக்களுடைய நம்பிக்கைக்காக.
மக்கள் கும்பிடுறாங்க, மக்கள் கும்பிடட்டும், நீங்க ஏன் உளுந்தடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? நீங்க ஏன் உளுந்து உளுந்தடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? அப்படியே அப்படியே இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் காரன் பண்ணாததெல்லாம் சேகர்பாபு பண்ணிட்டு இருக்கிறாரு, டிசைன் டிசைனா. மறைமுகமான கூட்டாளிகள்னு அதுக்குதான் சொல்றோம். மக்களை இப்போ மக்களை மடமாற்றம் மடைமாற்றம் செய்யக்கூடிய வேலைகளை நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
விஜய் அவர்களை மதத்தின் அடிப்படையில எதனால பாக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
சொல்றோம். அதை வந்து இப்போ ஒரு குறுகிய வட்டத்தை ஒரு திமுக வந்து எதையாவது ஒரு அஜெண்டாவை பேசிக்கிட்டே இருக்கணும். அவர்களுக்கு ஒரு பேச்சு தேவை. தலைவர் தளபதி அவர்களை சொல்லிதான் அவர்களுடைய தவறுகளை மறைக்கணும். புரியுதுங்களா? அவர் ஜோசப் விஜயா இருக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்கன்னு கேட்கிறேன். கடந்த காலங்கள்ல இதே சிறுபான்மை மக்களோட நாங்க கூட்டணிக்கு வரோம்னு சொல்லி முஸ்லீம் லீக்கோட வந்த கட்சி தான் திமுக. திமுக அவனுடைய தலைமையில முஸ்லீம் லீக் வாங்கன்னு கூப்பிடல, நீங்களும் எங்க கூட வரணும்னு கேட்டதுதான். இன்னைக்கு ரெண்டு சீட்டுக்கு முடிச்சிட்டீங்க கதைய, ஜோலியை முடிச்சிட்டீங்க. மிக பிரம்மாண்டமான ஒரு கோட்டையை கட்டி வச்சதுதான் தம் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் உருமாறி மனிதநேய மக்கள் கட்சியா வந்துச்சு. இப்ப ரெண்டு சீட்டு. கொள்கை என்ன? தனி சின்னத்துலதான் போட்டியிடணும். ரெண்டாயிரத்தி ஏழு பிப்ரவரி ஏழாம் தேதி இருபத்தி ஏழு இந்த தாம்பரத்துல மிக பிரம்மாண்டமான மாநாடு நடத்தி கட்சியினுடைய துவக்கம். இப்படிப்பட்ட காலகட்டத்துல இன்னைக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு? கொள்கையும் போச்சு. ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு நம்ம வந்து கூட்டணி வைக்க கூடாது. அதுவும் ரெண்டு சீட்டை வாங்கிட்டீங்க, முடிஞ்சிச்சு. தனி சின்னத்துலதான் போட்டியிடணும். தனி சின்னம் இல்ல, உதயசூரியன் சின்னத்துலதான் போட்டி. அப்ப நீங்க எதுக்காக வந்தீங்க? ஏற்கனவே அஞ்சு சீட்டு கொடுத்தாங்க, இப்ப ரெண்டு சீட்டு. அஞ்சு சீட்டு கொடுத்ததுல கொண்டு போய் திருப்பி பிரதித்துவத்தை தானே வாங்கணும்னு வந்தீங்க, போய் ஒரு சீட்டை போய் திருப்பி கொடுத்தீங்களே, அது எவ்வளவு அசிங்கம். இந்த மாதிரி இப்பவும் சொல்றேன், பிளவுவாத தன்மையை பேசக்கூடியது இன்னைக்கு தலைவர் தளபதி அவர்கள் தெல்ல தெளிவாக சொன்னார்கள்.
நீங்கள் பாசிசவாதிகள்னா நீங்க பாயாசவாதிகளான்னு உங்களுக்குள்ளேயும் அந்த பாசிச ஊடுருவல் இருக்குன்றதை அப்பாவு அவர்கள் மூலியமா வெளிப்படுத்தியிருக்கீங்க.
விஜய் அவர்களுடைய அரசியல் நகர்வுகள் குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட தெரிவிச்சதுக்கு மிக்க நன்றி சார்.
வாழ்த்துக்கள்.